வணக்கம் நண்பர்களே, இன்று பெரியாரும் பெண் உரிமையும் பற்றி பேசலாம். பெரியார் கொள்கையின் வெற்றியை இன்றளவும் உலகம் அனுபவித்து கொண்டிருக்கின்றது. கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவனான நான் கிராமங்களில் பெண்களுக்கான உரிமைகள் எப்படி இருக்கிறது, அவர்கள் எப்படி நடத்தப்பட்டு வந்து இருக்கிறார்கள் என்பதை ஓரளவு அறிவேன். எனது குழந்தை பருவம் முதல் மாணவ பருவம் வரை எனது கிராமத்திலேயே நான் வாழ்ந்து வந்தேன். பெண்கள் வீட்டிலுள்ள அனைத்து ஆண்களும் சாப்பிட்ட பின்பே சாப்பிட வேண்டும். அதுவும் ஆண்கள் சாப்பிட்ட பின் அவற்றை பெண்களே சுத்தம் செய்ய வேண்டும் போன்ற நடைமுறைகள் இன்றளவும் கூட சில வீடுகளில் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. பொதுவாக வெளியிலிருந்து வருமானம் ஈட்டுவது ஆண்களாகவும் வீட்டு வேலைகளை செய்வது பெண்களாகவும் இருந்தபோது இந்த வழக்கம் ஏற்பட்டு இன்று வரை தொடர்கிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளில் ஆண் குழந்தைகளுக்கு அதிகபட்ச முக்கியத்துவம் அளிப்பதும் பெண் குழந்தைகளிடம் பாரபட்சம் காட்டுவதும் இன்றளவும் தொடரத்தான் செய்கிறது. இருந்தபோதிலும் பெண்கள் மேற்படிப்பு வரை படிக்க வைக்க பெற்றோர்கள் முன்வந்திருப்பதும் அவர்களை வேலைக்கு அனுப்ப அதே பெற்றோர்களும் அவர்களது இணையர்களும் சம்மதிப்பதும் சமீப காலங்களில் அதிகரித்து வருவது பெரியார் கொள்கைகள் சமூகத்தில் வேரூன்றி விருட்சமாக வளர்கின்றது என்பதையே காட்டுகின்றது. பெண்கள் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க தலைப்பட்டுள்ளதே நாகரிகத்தின் வளர்ச்சியாகும். இது பெரியாரின் கொள்கை வெற்றியே ஆகும். நான் ஒரு பிள்ளையார் பக்தன்தான். இங்கு சிலர் பிள்ளையார்தான் தமிழ்நாடு முழுக்க இடம் பிடித்து வளர்ந்துவிட்டார், பெரியாரை எல்லோரும் புறந்தள்ளி விட்டார்கள் என்று கூறுகின்றனர். அவர்களுக்கு அந்த பிள்ளையார்தான் நல்ல சிந்தனையை தர வேண்டும். சமூகம் பெரியாரின் பல கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது அவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்பது அறிவார்ந்த கேள்வியாக தெரியவில்லை. இப்போது பெண்களுக்கான குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டுவிட்டது. பெண்களுக்கு மறுமணம் முழுவதுமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு சொத்தில் உரிமை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பெரியார் மிகவும் வலியுறுத்திய குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அனைவராலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. உடன்கட்டை ஏறுதல் அறவே அழிக்கப்பட்டு விட்டது. இப்போது பெண்கள் ஆண்களுக்கு நிகராக பல்வேறு துறைகளில் சீரும் சிறப்புமாக பணியாற்றி சுய முன்னேற்றம் கண்டு சமூகத்தையும் முன்னேற்றி கொண்டு இருக்கிறார்கள். பெரியார் அவர் கொள்கையால் பெண்களின் வாழ்வை வசந்தமாக்கி வருகிறார். அவர் கொள்கைக்கு என்றும் அழிவில்லை. அவரே என்றும் வெல்வார்.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த கருத்துக்கள் பிடித்திருந்தால் எங்கள் வீடியோவை லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்டில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.